maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். நீதிமன்ற வளாக துப்பாக்கிச்சூடு, தனக்கு பாதுகாப்பு கோரும் அர்ச்சுனா எம்பி. செம்மணி மனித புதைக்குழியை பார்வையிட உள்ள நீதவான் வெளியான தகவல். துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவரின் மனைவி வெளிநாட்டில் மேலதிக தகவல். தெஹிவலையில் உள்ள ஆடை தொழிற்சாலையில் பாரிய தீ விபத்து. மனைவியுடன் சென்ற இளைஞன் கடத்தப்பட்டு படுகொலை. கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை பிரதான சந்தேக நபர் அதிரடி கைது. யாழ் நூலக எரிப்பு விவகாரம் அனுரவை கடுமையாக சாடிய எதிர்க்கட்சி எம்பி. இலங்கையின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், சபையில் நாமல் பகிரங்கம். தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் கருத்துரைத்து யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா பொது அமர்வுகளின் போதும் தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் தமக்கு பலரால் கடந்த சில வாரங்களாக அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அமர்வுகள் முடிந்து மீண்டும் யாழ்ப்பாணம் செல்ல திட்டமிட்டுள்ளோம். எமது நாட்டில் இந்த விவகாரம் அதிக முக்கியத்துவம் பெற்றுள்ளதால் பொது அமர்வுகளின் போதும் எமக்கு பாதுகாப்பு வழங்குமாறு பொது பாதுகாப்பு அமைச்சரிடம் கோரிக்கை விடுக்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அர்ச்சுனா எம்பியின் கோரிக்கை விவகாரம் சபாநாயகருக்கு அனுப்பப்படும் என்று பிரதி சபாநாயகர் அர்ச்சுனா எம்பிக்கு கூறியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழியை நீதவான் பார்வையிடவுள்ளார். குறித்த பகுதியில் உள்ள மயானத்தில் கட்டிடம் ஒன்று அமைப்பதற்காக கடந்த சில தினங்களுக்கு முன்னர் வெட்டப்பட்ட குழியில் மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டன. இதுகுறித்து யாழ்ப்பாணம் மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினரும் குறித்த மயானத்தின் நிர்வாக உறுப்பினருமான கிருபாகரன் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்றினை பதிவு செய்துள்ளார். இந்த நிலையில் போலீசார் குறித்த விடயத்தை யாழ்ப்பாண நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். அந்த வகையில் நாளைய தினம் பிற்பகல் மூன்று மணிக்கு குறித்த பகுதியை நீதவான் பார்வையிட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாத்தறை மித்தேனிய கடையவத்து சந்தி பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இறந்தவர் கச்சா என்ற அருணவிதான கமகே என அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் உயிரிழந்தவரின் மனைவி வெளிநாட்டில் உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்தோடு உயிரிழந்தவர் பல குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இறந்தவரின் மனைவி வெளிநாட்டில் உள்ள நிலையில் தனது இரண்டு பிள்ளைகளுடன் குறித்த நபர் வசித்து வந்ததாகவும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மித்தனிய கடியவத்து சந்தி பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஆறு வயது சிறுமியுட்பட இருவர் உயிரிழந்தனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான முப்பத்தி ஒன்பது வயதான கச்சா என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கியை பயன்படுத்தி இந்த துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களை கைது செய்ய மித்தனிய போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். தெகிவலை பெபிலியான திவலப்பட்டிய பிரதேசத்தில் உள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக கல்கிசை மாநகர சபை தெரிவித்துள்ளது. குறித்த தீ விபத்தானது நேற்றிரவு பதினொன்று முப்பது மணியளவில் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தீ விபத்தின் போது ஆடை தொழிற்சாலையில் இருந்த பல்வேறு பொருட்கள் முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீயணைப்பு படையினர் இணைந்து இன்று புதன்கிழமை அதிகாலை ஐந்து மணி அளவில் தீப்பரவலை கட்டுப்படுத்தியுள்ளதாக தெகிவலை கல்கிசை மாநகர சபை மேலும் தெரிவித்துள்ளது. கொழும்பு கொட்டாஞ்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ப்ளூமென்ஸ் ரயில் மார்க்க பகுதியில் மனைவியுடன் சென்ற நபர் கடத்திச் செல்லப்பட்டு கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் கொழும்பு மட்டக்குழி பகுதியைச் சேர்ந்து இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞனே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். தொலைபேசி அழைப்பு ஒன்று வந்ததை அடுத்து தனது மனைவியுடன் புளுமெண்டல் புகையிரத நிலையத்திற்கு சென்றுள்ளார். அங்கு வந்த நபர்கள் சிலர் அவரை அங்கிருந்து கடத்திச் சென்று கூரிய ஆயுதங்களால் தாக்கி படுகொலை செய்துள்ளனர். கொலை சம்பவத்திற்கான காரணம் மற்றும் கொலையாளிகள் தொடர்பில் எந்தவித தகவலும் கிடைக்கப்பெறாத நிலையில் கொட்டாஞ்சேனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் கனேமுல்ல சஞ்சீவ எனப்படும் சஞ்சீவ சமரரத்ன கொல்லப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கனேமுல்ல சஞ்சீவ இன்று காலை பூசா சிறைச்சாலையிலிருந்து நீதிமன்ற வழக்கு ஒன்றிற்காக புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். கனேமுல்ல சஞ்சீவை சுட்டுக் கொல்ல புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் வழக்கறிஞராக ஆணொருவர் உட்பட வழக்கறிஞராக பெண்ணொருவரும் மாறுவேடமிட்டு வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மானதுங்க இதனை தெரிவித்துள்ளார். வழக்கறிஞர் வேடமணிந்த நபர் நீதிமன்றத்திற்குள் வெறுங்கையுடன் நுழைந்து அதன் பின்னர் சம்பந்தப்பட்ட பெண்ணிடமிருந்து துப்பாக்கியை வாங்கியுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சந்தேக நபர் புத்தளம் பாலவிய பகுதியில் காவல்துறை சிறப்பு அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது முகமது அஸ்மான் ஷெரீப் என்ற முப்பத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த விடயத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகலவும் நாடாளுமன்றில் உறுதிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண நூலகத்தை எரிப்பதற்கு அரசியல் கட்சியொன்று உடந்தையாக இருந்தது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் கருத்து வெளியிட்டமை கவலை அளிக்கிறது என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாஷிம் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று முன்தினம் அவரது வரவு செலவு திட்ட உரையில் யாழ்ப்பாண நூலகம் குறித்து கருத்து தெரிவித்திருந்தார். யாழ்ப்பாண நூலகத்திற்கு தமிழ் மக்கள் எவ்வளவோ மரியாதை செலுத்தினார்கள் என்றும் மாணவர்கள் அதற்குள் நுழையும் போது பாதணிகளை கழற்றிவிட்டுத்தான் செல்வார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். யாழ்ப்பாண நூலகத்தை எரிப்பதற்கு அரசியல் கட்சியொன்று உடந்தையாக இருந்தது என்றும் எமது தாய் கட்சி அதற்கு குற்றம் சாட்டப்பட்டது. எனவே ஐக்கிய தேசிய கட்சியினால் அந்த விடயம் மேற்கொள்ளப்பட்டது என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. ஆனால் அந்த விடயம் குறித்து நாங்கள் கவலைப்படுகின்றோம். எமது பெயர் பூசப்பட்டமை குறித்து ரணில் விக்ரமசிங்கே பல வருடங்களுக்கு முன்னர் இந்த நாடாளுமன்றத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் என்ற வகையில் மன்னிப்பு கோரியிருந்தார். நாங்கள் கீழ்ப்படிவான முறையில் அந்த விடயத்தை மேற்கொண்டோம். ஆனால் அது குறித்து கதைக்கும் போது ஜனாதிபதிக்கு இந்த விடயம் நினைவுக்கு வரவில்லையா? அன்று ஜேவிபியினர் பௌத்தர்களின் தலதா மாளிகைக்கு குண்டு தாக்குதல் மேற்கொண்ட போது அதற்கு மன்னிப்பு கோரியிருந்தார்களா? அவர்கள் ஏன் கவலைப்படுவதில்லை? யாழ்ப்பாண நூலகம் குறித்து கதைப்பது சரி, நீங்கள் செய்த பிழை குறித்து உங்களுக்குள் விமர்சனங்களை மேற்கொண்டுள்ளீர்களா என அவர் தெரிவித்திருந்தார். இலங்கையின் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலில் இருப்பதுடன் நாட்டில் கொலை சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தென்னிலங்கையில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை அடிப்படையாக வைத்து நாமல் ராஜபக்ஷ இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றியிருந்தார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் பாதுகாப்பிற்கு குறைந்தளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் மக்கள் எங்கும் சுதந்திரமாக பயணிக்க முடியும் எனவும் இந்த அரசாங்கம் தெரிவித்தது. இவ்வாறு அரசாங்கம் குறிப்பிட்டு ஓரிரு நாட்களில் கொலை சம்பவங்களே அரங்கேறியுள்ளன. இன்றைய தினம் நீதிமன்றத்திற்குள் நீதிபதியின் முன்பே துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் நடத்தை எவ்வாறு இருப்பினும் நீதிமன்றத்திற்குள் இவ்வாறான அசம்பாவிதங்கள் அரங்கேறுவது பாதுகாப்பை கேள்விக்குள்ளாக்கும் ஒரு செயற்பாடாகும். இதேபோல அண்மையில் மன்னார் நீதிமன்றத்திற்கு அருகிலும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இவ்வாறான சூழலில் எவ்வாறு நாட்டிற்கு முதலீட்டாளர்களை அரசாங்கம் அழைக்க முடியும்? நாட்டிலே முதலீடுகளை முன்னெடுத்த முதலீட்டாளர்களும் இடைநடுவே திட்டங்களை கைவிட்டு சென்றுள்ளனர். இவ்வாறான கொலை சம்பவங்கள் அரங்கேறுவது நாட்டின் சுற்றுலாத்துறையை பாதிக்கும். அரசாங்கத்தின் செயற்பாடுகள் அச்சாறு போன்று உள்ளதுடன் நாட்டில் தற்போது இடம்பெற்று வரும் இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும். தேர்தலின் போது வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் நடைமுறைப்படுத்தவில்லை. எனவே பாதிட்டில் முன்வைத்த விடயங்களையாவது அரசாங்கம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருந்தார். இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.